ஆசை மருமகளுக்காக ஓகே சொன்ன பாண்டியன், செந்தில் கதிர் சேர்ந்து ஆட போகிற ஆட்டம், மாட்டிக்கிட்ட சரவணன் செய்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா வாங்கி வச்சிருக்கிற கிஃப்டை எப்படியாச்சும் மீனாவோட அப்பா கிட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியா செந்தில் மீனாவை வற்புறுத்தி மீனாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போனதும் வாசல்ல நின்ன செந்தில், நீ மட்டும் உள்ளே போய் கொடுத்துட்டு வா, என்னை பார்த்தா அவர் கடுப்பாயி இன்னும் அதிகமாக கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மீனாவை உள்ளே அனுப்பி வைக்கிறாரு. அதன்படி வீட்டுக்குள்ளே போன மீனா அம்மாவை பார்த்து பேசினதுக்கு அப்புறமா அம்மா வந்ததும் அந்த கிஃப்ட்டு பிறந்தநாள் பரிசாக கொடுக்குறாங்க. அதை வாங்கின மீனாவோட அப்பா தூக்கி தூர எறிஞ்சி, என்னை அவமானப்படுத்திட்டு அந்த மளிகை கடை வீட்டுக்கு மருமகளாக போய் என்னை அசிங்கப்படுத்திட்டேன், இப்போ இதெல்லாம் கொடுத்தா என் மனசு மாறிடுமா, இந்த மாதிரி மீனாவை நோகடிச்சு பேசிட்டாரு. இதனால் அழுதுகிட்டே வெளியே வந்த மீனாவை செந்தில் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா கதிரை சந்திச்சு செந்தில் பேசிக்கிட்டு வராரு. அப்போது மீனாவோட கஷ்டத்தை நான் தான் சரி பண்ணணும், அதனால் அவளோட அப்பா ஆசைப்பட்ட மாதிரியா நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இதை கேட்ட அதிர்ச்சியான கதிர், உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக முயற்சி பண்ணு அப்படிங்கிற மாதிரியா நம்பிக்கையாக பேசுகிறாரு. அப்போது செந்தில் இதை பற்றி இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாரு. அதே மாதிரி கதிரும், நானும் எனக்கு வாரத்தோட 2 நாள் லீவில் கார் டிரைவராக வேலைக்கு போகிறேன், அது மூலியமாக அப்பாவுக்கு நான் பணம் தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. ஆனால் நான் இப்படி வேலைக்கு போகிறத யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா கை கோர்த்து சத்தியமும் வாங்கிக்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருமே சுய கௌரவத்தோட வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாண்டியனோட கொட்டமும் அடங்கிடும். இனி அவர்கிட்ட அடிமையாகவும் இருக்க தேவையே இல்லை. ஆனால் பாவம் அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு தங்கமயில கல்யாணம் பண்ண சரவணனோட நிலமை தான் இப்போ கொஞ்சம் பாவமாக இருக்குது. அதாவது எப்படியாச்சும் சரவணனை கைவசம் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி ஹனிமூன் போகிறதுக்கு கேட்டிருந்தாங்க. அது வரைக்குமே உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. அதை யூஸ் பண்ணி தங்கமயிலோட அம்மா பாக்கியம் பாண்டியனோட வீட்டுக்கு மகளை பார்க்கறதுக்காக வராங்க. வந்ததும் தங்கமயில் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா பாண்டியன் கிட்ட ஹனிமூன் பற்றி சொல்கிறாங்க. பாண்டியனும் ஆசை மருமக ஆசைப்பட்டுட்டாலே அப்படிங்கிறது தெரிஞ்சதும் எந்தவித மறுப்புமே தெரிவிக்காம உடனே சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. இதை தொடர்ந்து பாக்கியம் மகள்கிட்ட, இதுதான் சான்ஸ், மாப்பிள்ளையை தனியாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு உனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது, இதை யூஸ் பண்ணி மாப்பிள்ளைக்கு சொக்குப்பொடி போட்டு நீ என்ன சொன்னாலுமே அவர் தலையாட்டுற மாதிரியா ஒரு பொம்மை மாதிரி நீ மாற்றி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மட்டமான ஐடியாக்களை பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியம் வந்துட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்ட தங்கமயிலும் சரி சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இவங்களை பற்றி தெரியாமல் சரவணன் தங்கமயில் கிட்ட இப்போ சிக்கி மாட்டிக்கிட்டாரு. ஆனால் பாண்டியன் மாதிரி ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு மருமக தேவைதான் அப்படிங்கிற மாதிரியா சொல்றதுக்கு ஏற்ப நல்லா வச்சு செய்ய போகிறாங்க தங்கமயில். ஸோ அதுக்கப்புறமா தான் தெரிய போகுது மீனா அண்ட் ராஜியோட அருமை இந்த பாண்டியனுக்கு. ஸோ எனிவே இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலில் பாண்டியனுடைய கேரக்டர் எப்படி இருக்குது அண்ட் தங்கமயிலினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.